திருச்சிற்றம்பலம். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மன்னாதி பூதமொடு விண்ணாதி கண்டம் நீ, மறை நான்கினடி முடியும் நீ, மதியும் ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டல விரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர்க்குயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ, பாதாதி தேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ. புகழுணாகிரகங்கள் ஒன்பதும் நீ, எந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. எண்ணிறிய ஜீவகோடிகள் ஈன்றவப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே.